Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடைபெற்ற சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் M.K. Stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பதினெட்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அடுத்த பதினாறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பதினெட்டு மாதங்களில் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன விதின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தாவது விதியின்படி நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் பார்த்தீங்கன்னா, அதாவது TNPSCயில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு தேர்வு வாரியம் அதாவது டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபது வேக்கன்சி பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபது வேக்கன்சியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ தேர்வு வாரியம் அதாவது மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சீருடை பணியாளர் அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பியில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு வேகன்சி பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் M.K. Stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்க அறிக்கை. நோட் பண்ணிக்கங்க. எப்படின்னா டிஎன் TNPSCயில் பதினேழாயிரத்தி ஐநூறு சில்லறையும், பத் டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் சில்லறையும், மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பது சில்லறையும், சீருடை பணியாளர்கள் தேர்வாணையம் பார்த்தீங்கன்னா டிஆர் டிஎன்யூஎஸ்ஆர்பியில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு, அதாவது எஸ்ஐ கான்ஸ்டபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடங்கும். எல்லாமே அடங்குறதான் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியில் அடங்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாமே அடங்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பதினெட்டு மாதத்தில் நோட் பண்ணிங்க. ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாற்பத்தாறாயிரம் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்ப நல்ல வாய்ப்பு தான். நல்லா படிக்கிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா படித்து வேலைக்கு போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSCயில் ten group two and group two ஏக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tnusrb si பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கும் பிசிஐக்கும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம Telegram Channel Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. Okay friends, thank you.